அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த இனிய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் உண்டாகட்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஒரு நல்ல வைபவத்திலே நம்மை அமைய வைத்திருக்கின்றான். அந்நிகாஹு சுன்னத், நிக்காஹ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. இந்த வழிமுறை என்பது எளிமையான ஒரு வழிமுறை. இங்கே நம்முடைய ஆலிம் பெருமகன் ஓதக்கூடிய அந்த குத்துபாவிலே சில குர்ஆன் வசனங்கள் இருக்கும். இந்த குர்ஆன் வசனங்களை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பயானிலே கூறுவார்கள். நீங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய விஷயம்தான், யா அய்யுஹன் நாஸ் என்று, ஓ மக்களே, மனிதர்களே என்று அழைத்து, ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, நீங்கள் அனைவரும் ஒரே ஆத்மாவிலிருந்து பிறந்தவர்கள் வந்தவர்கள் என்று குர்ஆன் விதிக்கும் போது இந்த உலகத்திலே வாழக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்து சகோதரர்களாக இருந்தாலும் எல்லோரும் ஒரே ஆன்மாவிலிருந்து வந்தவர்கள் என்பதை இந்த திருமணத்துடைய குத்துபா நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்றுதான் வரக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் உருவாகின்றன. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். மரணிக்கும் போது நாம் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். வாழும்போது முஸ்லீம் போல இருக்கலாம், முஸ்லீமாக வாழலாம். ஆனால் மரணிக்கும் போது ஒரு முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வசனம் என்ன சொல்கிறது? ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ் எவ்வாறு நம்முடைய கடமைகளை ஆற்ற சொன்னானோ அவ்வாறு அந்த கடமைகளை ஆற்ற வேண்டும். ஐந்து கடமைகள் குறைந்தபட்சம், அதையாவது அல்லாஹ் கூறிய வழியிலே நாம் செய்ய வேண்டும். இதுதான் இந்த வசனத்துடைய அடிப்படை. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் கேள்வி கேட்கப்படுவோம் நம்முடைய உறவுகள் பற்றி. இந்த வசனமும் இது வருகிறது. ஆக ஒரு திருமணத்திலே ஓதக்கூடிய அந்த குதுபாவிலே ஓதக்கூடிய வசனங்கள் நமக்கு பல தெளிவுரைகளை வழங்குகிறது. இப்பொழுது நாம் திருமணத்திற்கு வந்திருக்கிறோம். திருமணத்திலே என்ன கடமை, நம்முடைய கடமை என்ன நோக்கம்? பொதுவாக திருமணத்திலே அழைப்பார்கள், கலந்து கொள்வோம். தோ ஒரு தோ ஆமீன் சொல்லுவோம், பிறகு உணவு உண்போம், சென்று விடுவோம். அது அல்ல நோக்கம். திருமணத்திலே வந்து அமர்வது மணமக்களை வாழ்த்துவது. மணமக்களை எவ்வாறு வாழ்த்துவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிமுறையை தந்திருக்கிறார்கள். பாரக்கல்லாஹு லக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இப்போதும் லக என்றால் மணமகன் மட்டும்தான் நம் முன்னே இருப்பார். அதனாலதான் அந்த வார்த்தை ரொம்ப பேரு என்ன மணமக்களாச்சே, ஏன் லக்க என்று வருகிறது? மணமகனுக்கு முதலிலே சுபசோபனத்தை சொல்லுவது, இரண்டாவது இருவருக்குமாக சொல்லுவது, அடுத்து ஜமா பைனகுமா ஃபீ கைர். இந்த திருமணத்துடைய நோக்கத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையிலே சொல்லுகிறார்கள். என்ன நோக்கம்? இந்த மணமக்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும், நல்ல காரியங்களிலே ஒன்றிணைய வேண்டும். நேற்று வரை யார் யாரோவாக இருந்த இந்த மணமக்கள் இன்று ஒன்றிணைகிறார்கள். எதற்காக ஒன்றிணைய வேண்டும் என்று தெரியுமா? ஜமா பைனகுமா ஃபீ கைர், நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஒன்றிணைய வேண்டும், உறவுகளை போற்ற வேண்டும், ஏழைகளுக்கு உதவ வேண்டும், நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். ஆக ஒரு நல்லவர்களாக வாழ்வதற்கு இந்நாள் மணமக்கள் மட்டுமல்ல, இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் மணமக்களும் திருமணத்துடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் திருமணத்துடைய நோக்கம். அல்லாஹ் தஆலா மனிதர்களாகிய நாம் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதை அற்புதமாக சொல்லி கூறுகின்றான். ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த பிறப்பு இறப்புக்கு நடுவே உள்ள வாழ்க்கை எதற்காக என்று அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்திலே தெளிவு செய்கிறான். கொஸ்டின் பேப்பரையும் கொடுத்துட்டு ஆன்சரையும் கொடுக்குறான். என்ன சொல்றான்? உன்னை எதுக்கு படைச்சேன்? இந்த வாழ்க்கை எதற்காக? ஐயுக்கும் அஹ்சன் அமலா, உங்களில் எத்தனை பேர் நல்ல அமலோடு நீங்கள் என்னிடம் வருகிறீர்கள், நற்செயல் செய்து வருகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்குத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறான். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களே, நல்ல காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏற்கனவே கூறிய கடமைகளிலே நாம் கலிமா சொல்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நம்முடைய உலமா பெருமக்களுடைய வழிகாட்டுதலை ஹஜ்ஜுக்கு செல்கிறோம். ஜக்காத் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொன்ன வழியிலே நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அதை விட்டு விடுகிறோம். அந்த ஒரு விஷயத்தை நாம் இந்த நேரத்திலே இந்த மணமக்கள் சார்பாக நாம் பதிவு செய்ய வேண்டும். மணமகன் வந்து விட்டார். இப்ப இந்த மணமக்களுக்காக நாம் அனைவரும் வாழ்த்த வேண்டும். வந்த நோக்கம் நான் இப்ப சொல்றதை மீண்டும் நீங்க அப்படியே சொன்னா நோக்கம் நிறைவேறுகிறது. கொஞ்சம் எல்லா சத்தமா சொல்லலாம். பாரக்கல்லாஹு லக
பாரக்கல்லாஹு லக்க
வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைர்.
வபாரக அலைக்குமா
இந்த மணமக்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்று இப்பொழுது நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். ஆக நோக்கம் நிறைவேறிவிட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா ஜக்காத் என்ற ஒன்றையும் சதகா என்ற ஒன்றையும் பிரித்து வைத்திருக்கிறான். தானம் வேறு, தர்மம் வேறு. பைபிளிலே வரக்கூடிய சீசருக்கு கொடுப்பது வேறு, ஜீசஸுக்கு கொடுப்பது வேறு. இந்த உண்மையை நாம் விளங்கி ஜக்காத் என்பது கூட்டாக செய்வது, வசூலுக்கு கொடுப்பது. உங்களுடைய ஒவ்வொரு முஹல்லாவிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பைத்துல் மாலை உருவாக்கி அவர்கள் பங்கிட்டார்களோ அது மாதிரி நீங்கள் பங்கிட வேண்டும். உலகத்திலேயே முதல் முதல்ல ஃப்ரீ ரேஷன் அறிமுகப்படுத்தியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலேயே ஸ்காலர்ஷிப்ங்கிற ஸ்கீம் அறிமுகப்படுத்தியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலேயே ரெண்டு மருத்துவமனையை நடத்தியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் மால் மூலமாக. அதே போன்று மந்த்லி பென்ஷன், மந்த்லி பென்ஷன் என்று சொன்னால் மாதம் மூவாயிரம் சம்பளம் என்று நீங்கள் ஹதீஸிலே படித்திருப்பீர்கள். இதையும் இந்த உலகத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் இது இருக்க வேண்டும். கான்வென்ட்டுங்கிற கான்செப்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கியதாக கிறிஸ்தவ சகோதரர்கள் சொல்கிறார்கள். ஈவினிங் காலேஜ், காலையில ஒரு சஹாபா பள்ளிவாசலிலே ஓதிக்கொண்டிருப்பார், ஒருவர் வேலைக்கு செல்வார், முஹாஜிர் அன்சாரி. மாலை வந்தவுடன் இவருக்கு உணவை கொடுத்து பகல் முழுவதும் கற்ற கல்வியை கற்றுக் கற்றுக்கொள்வார். இதுதான் ஈவினிங் காலேஜ். இப்படி பல விஷயங்களுக்கு முன்மாதிரியாக இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்துக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். இந்த திருமணத்தை இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.